எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். இன்று காலை தமிழக அரசினுடைய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதை குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் கருத்து தெரிவிச்சிருக்காரு. மக்களை மறந்த திமுக அரசின் பட்ஜெட் இது என்று திரு விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். வெற்று காகிதத்தால் பட்டம் விடக்கூடிய பாசாங்கு வேலைதான் தமிழக அரசினுடைய இந்த பட்ஜெட் என்று திரு விஜய் அவர்கள் கூறியிருக்கிறார். மக்களை பற்றி கவலைப்படாமல் மக்களை மறந்த திமுக அரசினுடைய பட்ஜெட் இது என்று அவர் கூறியிருக்கிறார். தமிழக பட்ஜெட் இன்று வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக திரு விஜய் அவர்கள் 2 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மக்களை மறந்த திமுக அரசின் பட்ஜெட் என்கிற தலைப்பில் 2 பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசின் 2025 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் புதிதாக 9 இடங்களில் தொழிற்பேட்டை அமைக்கப்படும், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, இது போன்ற அறிவிப்புகளை வரவேற்கின்றோம். அதே போன்று அறிவிப்புகள் எல்லாம் நடைமுறைக்கு வருமா என்ற பலமான கேள்வி எழாமல் இல்லை என்றும், காரணம் இந்த விளம்பர மாடல் அரசின் கடந்த கால வெற்று விளம்பர அறிவிப்புகளே என்று குறிப்பிட்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இந்த பட்ஜெட்டை பற்றி அவர் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா பல்கலை கல்லூரியை தரவரிசையில் மேம்படுத்தும் அறிவிப்பெல்லாம் இருக்கட்டும், அண்ணா பல்கலையில் பயிலும் மாணவிகளுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த பட்ஜெட்டில் மக்கள் நலன் சார்ந்த எந்த விளக்கமும் இல்லை. பரந்தூர் விமானம் அமைக்கும் பணிகள் விரைவுபடுத்துவோம் என்ற அறிவிப்பு பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகவே இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் இல்லை. தேர்தல் வாக்குறுதியான கேஸ் மானியம் ரூபாய் 100 வழங்கப்படும் என்பது என்ன ஆனது என்றே தெரியவில்லை. அதேபோல் பெட்ரோல் டீசல் குறித்து வாக்குறுதியில் சொன்னது போல முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. ரேஷனில் சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் என்ன ஆனது என்றே தெரியவில்லை என்று கூறியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். பொதுமக்களை வெகுவாக பாதிக்கும் 2 மாதங்களுக்கு ஒரு முறை வசூலிக்கப்படும் மின்சார கட்டணம் மாதந்தோறும் செலுத்தக்கூடியதாக மாற்றப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதி என்ன ஆனதோ? வெற்று விளம்பர அரசுக்கே வெளிச்சம். கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவது போல பள்ளி மாணவர்களுக்கும் எப்பொழுது வழங்கப்படும் என்று நாம் கேட்க வேண்டியதை திரு விஜய் அவர்கள் கேட்டிருக்கார். விளம்பர மாடல் அரசின் மறைமுக முதலாளியாக இருக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டில் டெல்லியில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டை மறந்து ஒதுக்கியது. இந்த விளம்பர மாடல் அரசோ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் நலன்களை மறந்துவிட்டு ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டுள்ளது. இதுதான் இவர்கள் இருவரும் ஒரே மனநிலையில் உள்ளவர்கள் என்பதற்கான உறுதிப்பாடு ஆகும்.
அதே போன்ற மக்களை பற்றி கவலைப்படாமல் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டு வெற்று காகிதத்தால் பட்டம் விடும் பாசாங்கு வேலைதான் இந்த பட்ஜெட் அறிவிப்பு. இந்த ஏமாற்று வேலைக்கெல்லாம் மக்கள் கொடுக்கும் மிகப்பெரிய பதிலடியாக 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும். இதை வெற்று விளம்பர மாடல் திமுக அதை விரைவில் உணரும் என தன்னுடைய இரண்டு பக்க அறிக்கையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். விஜய் அவர்கள் பட்ஜெட்டை பற்றி அறிக்கை விட்டிருக்கிறது 100% சரியானது. சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் அவர் கேட்டிருக்காரு. சில பேர் சொல்கிறாங்க விஜய் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த தலைவரை பற்றி தெரியுமா, அந்த தலைவரை பற்றி தெரியுமான்னு கேட்குறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறதுக்கு எந்த தலைவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. மனிதாபிமானம் இருந்தால் போதும். இவங்க தலைவரை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதால் இவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு அர்த்தம் கிடையாது. திரு விஜய் அவர்கள் பேசுனது சரியான பேச்சு தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.